Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் அப்படிங்கிறது ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் இருக்கார். அதுதான் இந்த மாதம் முழுவதுமே அப்படி தான் இருக்கார். அதே மாதிரி இந்த மாதத்தில் அதிகமான ப்ளஸ் அப்படிங்கிறது என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல் விஷயம், ராகு அஞ்சில், அது ஒரு பெரிய ப்ளஸ் விருச்சிகத்துக்கு. பதினொன்றாம் பாவத்தில் கேது, அது ரொம்ப ரொம்ப ஒரு கூடுதல் அமைப்பு அவங்களுக்கு. அப்புறம் ஏழாம் பாவத்தில் இரண்டாம் பாவாதிபதி குரு, அவர் வந்து போயிட்டாரு, இருந்தாலும் அவர் பலனை கொடுப்பதை ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே அஸ்தமனம் ஆயிட்டார் குரு. இந்த ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி தான் அவர் உதயமாகிறார் ஏழாம் பாவத்தில். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே உதயம் ஆன குரு பகவான் நேர் பார்வையாக உங்கள் ராசி விருச்சிக ராசியை பார்க்குறார். அதனால் ஒரு கூடுதல் அமைப்பு, ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம் அவங்களுக்கு. அப்புறம் வந்து இன்னொரு அமைப்பு என்ன அப்படின்னா, சூரிய பகவானும் அவரும் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தில் இருக்கார். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவர் எட்டாம் பாவத்துக்கு போயிடுறாரு. அப்புறம் தங்களுடைய பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் லாபஸ்தானாதிபதி, அவர் வந்து ஏழாம் பாவத்தில் போகிறாரு. அவர் வந்து பத்தாம் தேதிக்கு மேலே எட்டுலையும் எட்டாம் பாவத்திலையும், இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அவர் வந்து ஒன்பதாம் பாவத்திலையும் போயிடுறார். இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அமைப்பு. அதனால் இந்த மாதத்தில் அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏழாம் பாவத்தில் வலிமையான கிரகங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ராஜ கிரகங்களும் தாரா கிரகங்களும் திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நாளாக ஒரு திருமணம் ஆகாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகுவதற்கான வாய்ப்புகள் நல்லா பிரகாசமாக இருக்குது. அதுமாதிரி திருமணமாகி வேறு ஏதாவதுனால கொஞ்சம் கருத்து வேறுபாடாக பிரிஞ்சிருக்காங்களோ அல்லது வேறு ஏதாவது தொழில் நிமித்தமாக கொஞ்சம் புரிஞ்சிருந்தாங்களா கூட அவங்க ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இந்த மாசத்துல கொஞ்சம் நல்லா இருக்கு.
இந்த ராசிக்காரங்களுக்கான ஆரோக்கியம் எப்படி இருக்கு, உடல்நிலை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. இப்போ குழந்தைங்கள், பள்ளிக்கு போற மாணவர்கள் அவங்களோட நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆறாம் பாவத்தில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார். செவ்வாய் வந்து ஜென்மஸ்தானாதிபதி ஆறில் போகிறது அப்படிங்கிறது உடம்புல பிளட் ரிலேட்டடான சில உபாதைகள் வந்து மறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடியதும் ஆறாம் பாவம் தான். ஏற்கனவே கடன் இருக்கிறவங்க அல்லது கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை சார்ந்த விஷயத்தில் அவங்க அதை முயற்சி செய்கிறாங்க. கடன் வாங்கினவங்க கடனை அடைக்கிறாங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் அதை முயற்சி பண்ணுங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த நாளில் அதை அவங்க முயற்சி செய்தாங்க அப்படின்னா கடன் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து படிக்கின்ற மாணவர்களை பற்றி கேட்குறீங்க, படிப்பு சார்ந்த இருக்கிறவங்களுக்கு. அதில் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வத்தை கொஞ்சம் குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதனால் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயில் தீபம் போடணும். அதே மாதிரி வன்னி மரத்தில் இலை, வன்னி இலைன்னு ஒரு இலை, ஒரு மரம் இருக்குது. அந்த வன்னி மரத்து இலையினால சனி பகவானுக்கு அவங்க அர்ச்சனை பண்ணுறாங்க. குழந்தைங்க சின்ன குழந்தையா இருக்காங்க, அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுக்காக செய்யலாம். அதே மாதிரி செய்து வந்தாங்க அப்படின்னா பணங்காசு புழக்கங்கள் நல்லா இருக்கும், படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்லா படிப்பு இருக்கும், உடல் ஆரோக்கியம் தெளிவாக இருக்கும்.
இந்த ராசிக்காரங்க எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும்ன்றத சொல்லுங்க.
அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதனால எந்த விஷயங்கள் ஆரம்பிக்கும் போதும் அதில் ஒரு தடை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தடையை கொஞ்சம் தாண்டி தான் அவங்க வெற்றியை பெறணும். அதனால் அதே மாதிரி கேது பதினொன்றில் இருக்கார், ராகு அஞ்சில் இருக்கார். அதனால் ஓரளவுக்கு அவங்க மேனேஜ் பண்ணி அதுலேருந்து அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. அந்த தடையை தாண்டி அவங்க வெற்றி பெறுவதற்கு ஒரு மன அழுத்தங்கள், மன கஷ்டங்கள் ஏற்பட்டு அது நிவர்த்தியாகும். அதுக்கு வந்து முக்கியமாக முன் சொன்ன மாதிரி தான் சனி பகவானுக்கு வன்னி இலையினால் அர்ச்சனை செய்து வந்தாங்கன்னா நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேது ருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கு எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.